தன்னோட நாற்பத்தி எட்டாவது பிறந்தநாளை கொண்டாடுற நடிகர் விஷால் அவர்களினுடைய சொத்து மதிப்பு எவ்வளோ தெரியுமா? ஸோ அதை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸோ தமிழ் சினிமாவில் கருப்பாக இருந்து ஹீரோவாக கலக்கிற நடிகர்களுக்கு நடுவில் செல்லமே படத்தின் மூலியமாக நாயகனாக அறிமுகமானவர் தான் நடிகர் விஷால் அவர்கள். அடுத்தடுத்து வெற்றி படங்களை கொடுத்துட்டு வந்தவர் கடந்த சில வருடங்களாக பெரிய ஹிட் கொடுக்க முடியாமல் திணறிட்டு வந்தார். கடைசியாக ஆதிக் ரவிச்சந்திரனோட இயக்கத்தில் டைம் டிராவல்ஸ் கதைக்களத்தை மையமாக கொண்டு விஷால் நடிப்பில் வெளியான மார்க் ஆண்டனி திரைப்படம் படக்குழு எதிர்பார்த்ததை விடவும் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சுது. அதுக்கப்புறமா விஷால் ஹரியோட இயக்கத்தில் ரத்னம் படத்தில் நடித்தார். ஆனால் அந்த படம் மார்க் ஆண்டனி படம் கொடுத்த அளவு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கல. இந்த வருஷம் விஷாலோட நடிப்பில் தயாராகி கடப்பில் போடப்பட்ட மதகஜ ராஜா படம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு வருடங்களுக்கு அப்புறமா வெளியாக ஒரு மிகப்பெரிய வெற்றியை அந்த படம் கண்டது. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, நடிகர் விஷால் பார்த்தீங்கன்னா நேற்று தன்னுடைய நாற்பத்தி எட்டாவது பிறந்த நாளை கொண்டாடினார். அந்த ஸ்பெஷல் தினத்தில் விஷால் தன்னுடைய காதலியும் நடிகையுமான சாய் தன்ஷிகாவை நேற்று நித்தி நிச்சயதார்த்தமும் பண்ணிக்கிட்டாரு. இந்த நிலையில நடிகர் விஷால் அவர்களினுடைய சொத்து மதிப்பு விபரம் இப்போ சோசியல் மீடியாவில் வலம் வருது. ஒரு படத்துக்கு விஷால் எட்டு கோடியிலிருந்து பத்து கோடி வரைக்கும் சம்பளமாக வாங்குறாராம். ஸோ இதனால் விஷாலினுடைய சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பதுலேருந்து தொண்ணூறு கோடி வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.